அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 29ஆம் தேதி அமாவாசை நிகழ்கிறதுங்க. பொதுவாகவே அமாவாசை அப்படின்னு நாம் சொன்னாலே ஆன்மீக ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா விரத வழிபாட்டுகளுக்கு ஒரு உகந்த நாளாகவும், அதிலும் குறிப்பாக முன்னோர்கள் பித்ருக்களினுடைய வழிபாடாகவும், பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய தான தர்மங்கள், சிரார்த்தங்கள், திதிகள் இதெல்லாம் கொடுக்கறதுக்கு ஒரு உகந்த திதி நாளாக அமாவாசை திகழ்கிறது. பெரும்பாலும் அமாவாசை தினத்தில் நாம் நம்மளுடைய முன்னோர்களை நினைவு கூறுவதற்காக அதிக முக்கியத்துவம் கொடுத்து நாம் வழிபடக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் பார்த்தோம் அப்படின்னா குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வாங்க, இறை வழிபாட்டை மேற்கொள்வாங்க, தாந்திரிக பரிகாரங்களையும் மேற்கொள்பவர்களும் இருக்காங்க. இவ்வாறாக ஆன்மீக ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா இந்த அமாவாசை பல வகைகளில் நன்மையை ஏற்படுத்துவதோடு மட்டும் இல்லாமல் அதிசக்தி நிறைந்த ஒரு திதிநாளாகவும் இருக்கிறதுனால இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விரத வழிபாடு, பூஜை, புனஸ்காரம், பரிகாரம் இது எல்லாத்திற்குமே அதீத நன்மைகளும் அதீத சக்திகளும் நிறைந்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமை, கஷ்டங்கள், துன்பங்கள் இவை எல்லாம் விலகணும், பித்ரு தோஷம் விலகணும், பித்ரு சாபம் நீங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பித்ருக்களுக்காக இருக்கக்கூடிய விரத வழிபாடுகளில் அமாவாசை திதி மகத்துவம் பெற்றது. அந்த திதியில நாம பித்ருக்களை நினைவு கூர்வதன் மூலமா நம்மளுடைய வாழ்க்கை வளமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஆன்மீக ரீதியாக நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள். அதுவே நாம் ஜோதிட ரீதியாக பார்க்குறோம் அப்படின்னா, ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இந்த அமாவாசை திதி அன்று நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மகத்துவம் வாய்ந்தது. அதாவது அமாவாசை திதி அன்று நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா அமாவாசையில் பார்த்தோம் அப்படின்னா அதீத சக்திகள் நிறைந்து காணப்படும். இந்த சக்திகளோடு நவ கிரகங்களினுடைய ஒரு சிறு நகர்வும் சிறு மாற்றமும் நமக்கு மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தலாம், மாற்றத்தை அது உண்டு பண்ணலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா 12 ராசிகளில் ஒன்றான தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நவக்கிரக மாற்றம், அதிலும் அமாவாசை திதி அன்று நிகழக்கூடிய நவக்கிரக மாற்றம் ரொம்ப ரொம்ப மகத்துவம் வாய்ந்ததாகவும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிற கேள்வியையும் நம்மளுடைய மனதில் எழுகிறது. இந்த தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாற்றம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது? உங்களுக்கு சாதகமாக இருக்குமா, பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, அல்லது வேறு ஏதேனும் நன்மைகளோ அதிர்ஷ்டங்களோ விளையுமா, அல்லது துரதிர்ஷ்டங்களை கொண்டு வருமா, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும்? இப்படி பலதரப்பட்ட விஷயங்களில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ்க்கு நாம கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த காலம் அப்படிங்கிறது எந்த ஒரு செயலில் நீங்கள் ஊக்கத்துடனும் செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. சவாலான சூழல் இருந்தாலும் கூட அதை சமாளித்து உங்களினுடைய இலக்குகளை சிறப்பாகவே அடைவீங்க. இந்த காலகட்டத்தில் அனுபவம் இல்லாதவர்கள் நெருப்பு, ரசாயனம், மின்சாரம் போன்ற ஆபத்தான வேலைகளில் ஈடுபட வேண்டாங்க. உங்களுடைய வேலையில் கடின உழைப்பு தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆரோக்கியத்தில் சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். இந்த நேரத்தில் உங்களுடைய உடல் நலன்லையும் உணவு விஷயத்திலையுமே கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மன நலனை பராமரிப்பதற்கு நீங்கள் தியானம், யோகா போன்றவற்றை தாராளமாக செய்யலாம். உங்களுடைய பணத்தை சரியான வழியில் செலவிடுறதும் வீண் செலவுகளை கட்டுப்படுத்துறதும் ரொம்ப ரொம்ப அவசியங்க. மன சோர்வு இந்த நேரத்தில் கொஞ்சம் அதிகரிக்கத்தான் செய்யும். குடும்பத்தில் அப்படி இல்லைன்னா பணியிடத்தில் சில விஷயங்களும் உங்களுக்கு மன அழுத்தத்தை தரக்கூடியதாக அமையப்பெறலாம். ஆரோக்கியம் முன்னேற்றமடையும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் சரியான அளவில் தூக்கமும் உணவும் எடுத்துக்கொள்வது ரொம்ப நல்லது. ஒழுக்கம் மற்றும் பாதுகாப்பு கடைபிடிக்க வேண்டிய ஒரு காலகட்டம். குடும்ப உறவு மேம்பட்டு காணப்பட வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி உடல் அளவில் உங்களுக்கு ஓரளவுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் நீங்கள் கொஞ்சம் புத்துணர்ச்சியோடு செயல்படவும் ஆரம்பிப்பீங்க. உங்களினுடைய செயல் புதிய ஆற்றலும் ஊக்கத்துடனும் செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. நிதிநிலை மேம்பட்டு காணப்படும். உணவு விஷயத்துல அக்கறை காட்டுங்க. அன்புக்குரியவர்களுடன் நேரத்தை செலவிட வாய்ப்புகளும் இருக்கப்படுகிறது. உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தையும் பராமரிப்பீங்க. அதே மாதிரி உடல் அளவில் ஆற்றல் குறைவாகவே உணர்வீங்க. பணியிடத்துல கடினமான சூழல் இருக்கப்படலாம். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த பாருங்க. அதே மாதிரி சிலருக்கு ஜலதோஷம் அப்படி இல்லைன்னா காய்ச்சல் தொடர்பான பிரச்சனைகள் சந்திக்கவும் நேரிடலாம். அது மட்டும் இல்லாமல் சரியான ஓய்வு மட்டும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கோபத்தை கட்டுப்படுத்தி பொறுமையுடன் செயல்படுவது அவசியமான ஒன்று. இந்த காலம் ஓரளவுக்கு சிறப்பான காலமாகவும் இருக்கப்பெறலாம். உடல் ஆரோக்கியத்தில் சிறிது மேன்மை காணப்படவும் வாய்ப்புகள் இருக்கு. எந்த ஒரு செயல்லையும் சிறப்பான ஆற்றலுடன் செயல்படுவீங்க. விளையாட்டு போட்டிகளில் வெற்றியும் கிடைக்கப்பெறுவீங்க. பிறருடன் அணுகுமுறை நன்றாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய நண்பர்களும் உங்களுக்கு கிடைக்கப்படுவாங்க. மன ஆரோக்கியத்தில் கவனமும் உங்களுடைய மனதை கட்டுப்படுத்த வேண்டிய காலமுமாக இந்த காலம் இருக்கப்பெறப்போகிறது.
மொத்தத்தில் இந்த நேரம் உங்களுக்கு ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இருந்தாலும் உடல் நலத்தில் அதிக அக்கறை தேவை. உங்களுடைய நிதி நிலையில சிரமத்தை சந்திக்க வாய்ப்புகளும் இருக்கப்படுகிறது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது. சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. குடும்பத்திலையும் நண்பர்களுடனும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பிள்ளைகளின் கல்வி தொடர்பான கவலை உருவாகும். பணியிடத்தில் சிலருக்கு இடமாற்றமும் உருவாகலாம். அதே சமயம் சிறப்பான பலன்கள் கிடைக்கப்பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்படுகிறது. உங்களின் உடல் நலம் தொடர்பான விஷயங்களில் அக்கறையாகவே இருக்க பாருங்க. உழைக்கும் வர்க்கத்தினருக்கு முன்னேற்றம் கிடைக்கப்பெறும். பணியிடத்தில் பாராட்டும் கிடைக்கப்பெறலாம். உத்தியோகஸ்தர்கள் புதிய யோசனையுடன் செயல்பட இலக்குகளை எளிதில் அடைவீங்க. புதிய வேலை தொடங்குறது, புதிய வேலைக்கான முயற்சியில் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. எதிர்காலம் தொடர்பான முதலீடு தொடர்பான விஷயத்தில் லாபமான சூழல் சில நேரங்களில் அமையவும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துடன் பயணங்கள் செல்ல நினைப்பீங்க. குடும்ப உறுப்பினர்களுடன் கருத்து வேறுபாடு நீங்க பெறும். அதே மாதிரி இந்த காலத்தில் சுப நிகழ்வுகளும் மகிழ்ச்சியான சூழலும் இருக்கப்பெறலாம். பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அடைவீங்க. வியாபாரத்தில் புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கப்பெறும். சமூக பணி அரசியலில் உள்ளவர்களுக்கு மரியாதை அதிகரிக்கலாம். உங்களுடைய பேச்சில் இனிமையை கடைபிடித்தால் பல வருடத்தில் நன்மை அடைய முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பழைய சச்சரவுகள் நீங்க இணக்கமான சூழலும் உருவாகலாம். அதே மாதிரி உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளில் கவனமாக இருப்பது அவசியம். குடும்பத்தில் வாக்குவாதம், தகராறு ஏற்படத்தான் செய்யும். அதனால் உங்களுடைய பேச்சில் கட்டுப்பாடு அவசியம். கெட்ட சமூகத்தில் இருந்து விலகி இருக்க பாருங்க. சமூகத்தில் நற்பெயர் ஒரு சிலருக்கு அதிகரிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய வேலைகளில் சரியான திட்டமிடல் ரொம்ப அவசியம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இலக்கை அடையிறதுல சிரமமும் ஏற்படலாம். பணியிடத்தில் பிறரின் வேலையில் தலையிட வேண்டாம். எந்தவித சச்சரவுகள்லையும் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த காலம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவும் இருக்கலாம். அதே மாதிரி குடும்பத்தில் சுற்று தொடர்பான மனக்கசப்புக்கள் இந்த நேரத்தில் இருக்கத்தான் செய்யும். பணியிடத்துலையும் எதிரிகள் விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருப்பது அவசியங்க. அதே மாதிரி வியாபாரத்தில் போட்டி, பொறாமைகள் இதெல்லாம் அதிகரித்து காணப்படும். ஒரு சிலருக்கு மறைமுக எதிரிகள், மறைமுக எதிர்ப்புகளின் மூலமாக பிரச்சனைகளும் எழலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று. இந்த காலத்தில் உங்களினுடைய செயலில் வெற்றி பெற கடின உழைப்பு தேவைப்படும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்படுவீங்க. முதலீடு விஷயத்தில் கவனமாக இருப்பதும் அவசியமாகிறது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் சமூக மற்றும் அரசியல் துறையில் இருப்பவங்களுக்கு மரியாதை அதிகரிக்கலாம். உழைக்கும் வர்க்கத்தினருக்கு லாபமும் உண்டாகலாம். உத்தியோகத்தில் வாக்குவாதங்களும் ஏற்படலாம். பிறரை அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியமான ஒன்று. இந்த காலம் கடன் தொடர்பான மன உளைச்சல் உருவாகும். ஆன்மீக பயணங்கள் வெற்றிகரமாக செய்து முடிச்சிடுவீங்க. குடும்பத்தில் மனைவி பிள்ளைகளுடன் கருத்து வேறுபாடு அதிகரிக்கலாம். அதே சமயம் சண்டை சச்சரவுகளில் இருந்து விலகி இருப்பது நல்லது. எந்த ஒரு முக்கிய முடிவு எடுப்பதாக இருந்தாலும் எடுக்கக்கூடிய விஷயத்தில் சற்று கவனமாக சிந்தித்து செயல்படுவது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலத்தில் நீங்கள் கொஞ்சம் உஷாராகவும் இருக்க வேண்டியது, சிந்தித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும்.